புதுச்சேரியை சேர்ந்த +1 பயிலும் மாணவி ஒருவர் இன்ஸ்டாகிராம் பயன்படுத்தி வந்துள்ளார். அந்த சிறுமிக்கு அறிமுகமில்லாத நபர் ஒருவரிடமிருந்து குறுஞ்செய்தி ஒன்று வந்துள்ளது. இதையடுத்து அவர்கள் இருவரிடையும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. நாட்கள் செல்ல செல்ல இருவருமே குறுஞ்செய்தி அனுப்புவது, வீடியோக்களை பரிமாறிக்கொள்வது மூலமாக தங்களுடைய நட்பை வளர்த்து வந்துள்ளனர். ஒரு கட்டத்தில் பழகிய 15 நாட்களிலேயே அந்த நபர் சிறுமியிடம் தான் காதலிப்பதாகவும் திருமணம் செய்து கொள்வதாகவும் கூறியுள்ளார். பின்னர் ஆபாச வீடியோக்கள் மற்றும் அவரது அந்தரங்க வீடியோக்களை சிறுமிக்கு இன்ஸ்டாகிராம் மூலமாக அனுப்பியுள்ளார். சிறுமியையும் நிர்வாணமாக வீடியோ காலில் வருமாறும் கூறியிருக்கிறார். இதனால் அச்சமடைந்த அந்த சிறுமி இந்த சம்பவம் குறித்து தனது தாயிடம் கூறியிருக்கிறார். அதிர்ச்சியடைந்த அவரது தாய் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் இன்ஸ்டாகிராம் நபர் மீது புகார் அளித்திருக்கிறார். புகாரின் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். தொழில்நுட்ப உதவியுடன் வீடியோக்களை அனுப்பிய நபர் யார் என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தினார்கள். விசாரணையில் சிறுமிக்கு ஆபாச வீடியோக்களை அனுப்பி மிரட்டியது மதுரையை சேர்ந்த பிரபல யூடியூபரான சிக்கந்தரின் மகனான அஷ்ரப் அலி, வயது 24 என்பது தெரியவந்தது. ரவுடி பேபி திருச்சி சூர்யா அஷ்ரப் அலியின் சித்தி என்பதும் தெரியவந்துள்ளது. இதையடுத்து சைபர் கிரைம் சீனியர் எஸ்பியான கலைவாணன் உத்தரவின் பேரில் மதுரையில் பதுங்கியிருந்த அஷ்ரப் அலியை தனிப்படை காவல்துறையினர் கைது செய்து புதுச்சேரிக்கு அழைத்து வந்து விசாரித்துள்ளனர். இதையடுத்து அஷ்ரப் அலியின் செல்போனை போலீசார் கைப்பற்றி ஆய்வும் செய்தனர். செல்போனில் இதேபோல பல்வேறு பெண்களுக்கு அஷ்ரப் அலி ஆபாச வீடியோக்களை அனுப்பி தொந்தரவு செய்ததும் தெரியவந்தது. தொடர்ந்து அவரிடம் விசாரணையும் நடத்தப்பட்டது. பின்னர் அஷ்ரப் அலியை புதுச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். தொடர்ந்து சைபர் கிரைம் போலீசார் காலப்பட்டு மத்திய சிறையில் அஷ்ரப் அலியையும் அடைத்தனர். இதனிடையே சிறுமியின் தாயார் கொடுத்த புகாரின் அடிப்படையில் ரவுடி பேபி சூர்யா மற்றும் சிக்கந்தர் ஷா மற்றும் அவருடைய மனைவி ஆகியோரிடம் நடவடிக்கை மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்பதாக சைபர் கிரைம் போலீசார் தகவலை தெரிவித்துள்ளனர்.